எறும்பு சைஸுக்கு சுருங்கினா என்ன ஆகும்னு நினைச்சு பாத்துருக்கீங்களா? கொஞ்சம் சயின்ஸ் பேசலாம் வாங்க. உங்களை எறும்பு சைஸுக்கு சுருக்கினா நீங்க ஒரு கருந்துளையா மாறிடுவீங்கன்னு நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த சைஸ்ல நீங்க ரொம்ப அடர்த்தியா இருப்பீங்க. சாதாரணமா அசஞ்சா கூட உங்கள சுத்தி இருக்கிற எல்லாமே பாதிக்கப்படும். கொஞ்சம் பயமா இருக்கே. இன்னும் கொஞ்சம் சுருங்கினா, அதாவது 10,000 மடங்கு சுருங்கினா, நீங்க ஒரு பாக்டீரியா சைஸுக்கு வந்துருவீங்க. அப்போ கருந்துளையாவீங்களா? பொறுங்க. இன்னும் 10,000 மடங்கு சுருங்கினா அணு சைஸுக்கு வந்துருவீங்க. சயின்ஸ் கொஞ்சம் குழப்பமா இருந்தாலும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல. இப்போ இன்னும் கொஞ்சம் சுருங்கலாம். 10 பாவ 15 மடங்கு சுருங்கினா நீங்க கருந்துளையா மாறிடுவீங்க. ஆமா, இதுதான் உண்மை. சயின்ஸ் எவ்ளோ ஆச்சரியமா இருக்குல்ல. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுமா? எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.